வேண்டுதல் நிறைவேற கொடியில் பெயர் எழுதும் பக்தர்கள். அசாமை போல் தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட யோனி கோவில்.
Marmam Marmam.
Chennai வண்டலூரிலிருந்து கேளம்பாக்கம் செல்லும் சாலையில் மாம்பாக்கத்தில் அமைந்திருக்கும் காமாக்யா என்கிற யோனி கோவில் வித்தியாசமான அமைப்புகளையும் வழிபாட்டு முறைகளையும் கொண்டிருக்கிறது. யோனி என்கிற பெண் உறுப்பு வடிவத்தில் அம்மன் இங்கே வழிபடப்படுவதும் சிவப்பு நிறம் பல இடங்களில் முக்கியத்துவம் பெறுவதும் வித்தியாசமாக இருந்தது. சிவப்பு விளக்கு, சிவப்பு குங்குமத்தை தொடர்ந்து விளக்கேற்றும் எண்ணெயும் சிவப்பு நிறத்தில் இருப்பது ஆச்சரியப்பட வைத்தது. இது குருதி தைலம் என்கிற பெயரில் அழைக்கப்படுகிறது. இங்கே காதலையும் காதலர்களையும் சேர்த்து வைக்கும் தூண் என்று ஒரு அமைப்பு குறிப்பிடப்படுகிறது. ரதி மன்மதன் காதல் வெற்றி அல்லது கல்யாண யோக தூண் என்ற பெயர் பலகையோடு காண கிடைத்த இந்த அமைப்பில் இரண்டு பொம்மைகள் கட்டப்பட்டிருக்கின்றன. ஆண் மற்றும் பெண் பொம்மைகள் கட்டப்பட்ட இந்த அமைப்பில் தாலி கட்டுவது, பொம்மைகளை வாங்கி கட்டுவது போன்றவை வழக்கத்தில் இருக்கின்றன.
கணவன் மனைவி பிரிஞ்சிட்டாங்க, காதலர்கள் பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே ரெண்டு உருவ பொம்மைகள் இருக்கும். அந்த உருவ பொம்மையில் பேர் எழுதுவாங்க, ஆண் பேரும் பெண் பேரும் எழுதி அதை ஒன்றா வச்சு கட்டி இந்த தூணில் கட்டி விடுறது வழக்கம். இது ஒரு சம்பிரதாயமான விஷயம். ஆனால் இது நினச்சது நிறைய பேருக்கு இதுவும் நடந்திருக்குது.
கருவறைக்கு வெளிப்புறம் இருக்கும் ஒரு காமாக்கியா சிலைக்கு அருகில் கொடி வைக்கும் இடம் இருக்கிறது. கொடியில் தங்களது பெயர்களை எழுதி வேண்டுதலை முன்வைத்து இந்த இடத்தில் வைத்தால் நினைத்தது நடக்கும் என்று கூறுகிறார்கள்.
காமாக்யா அம்மன் கையில் இருக்கும் இந்த கொடி வேறு எங்கும் இல்லாத சிறப்புக்குரியது என்கிற தகவலும் கிடைக்கிறது.
அம்மன் கிட்ட என்ன வேண்டுதல் வைக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி வச்சுருப்பாங்க. இங்கே எப்படின்னா ஒரு கொடி ஒன்று இருக்கும். இந்த கொடியை வாங்கி அதில் அவங்களுடைய வேண்டுதலை என்னவோ எழுதி கொண்டு போய் அந்த அம்மன் இருக்கிற இடத்துல வச்சுருவாங்க. நம்ம என்ன எழுதி வைக்கிறோமோ அது நடக்கும். சில பேர் எழுதாமல் வெறும் கொடியை வாங்கி மனசில் வேண்டி வச்சுருவாங்க. இது எப்படின்னா வேண்டுதல் கொடின்னு சொல்லுவாங்க. நமக்கு என்ன வேணுமோ அந்த வேண்டுதலை நடத்துறதுக்கு இந்த கொடியை நடுறது. இது வேற எங்கேயுமே கிடையாது. பொதுவாக வந்து காமாக்யா தேவியுடைய கையில் கொடி இருக்கும். அம்பாளுடைய அந்த 12 கைகளில் ஒரு கையில் கொடி இருக்கும். அதே தான் இங்கே அந்த கொடியவே இங்கே வேண்டுதலாக வச்சு வழிபாடு செய்யும் போது அத்தனை சிறப்பு. அது மாதிரி காதலர்களும் சரி, கணவன் மனைவியும் சரி, இல்லை உத்தியோகம் சரி, இல்லை வியாபாரமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த கொடியை வாங்கி வச்சா போதும், நடந்துடும். ஏன்னா கொடிங்கிறது எதை குறிக்கிறது சொல்லுங்கள்? வெற்றியை குறிக்கிறது.
குலதெய்வம் எது என்று தெரியாதவர்களுக்கு குலதெய்வமாக இருப்பது இந்த காமாக்யா தேவிதான் என்று சொல்கிறார்கள்.
குலதெய்வமே தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க? இதுதான். இந்த குலதெய்வமே தெரியாத எல்லாருக்கும் யார் குலதெய்வம்னா காமாக்யா தேவி தான் குலதெய்வம். காமாக்யா தேவியை தான் வழிபாடுகள் செய்வாங்க. ஏன்னா குலதெய்வம் தெரியலன்னா எல்லாரும், அதாவது குலதெய்வம் இல்லாமல் ஒரு மனுஷன் பிறந்திருப்பான், அவனுக்கு தெரியாமல் பிறந்திருப்பான், எதுன்னே தெரியாமல் பிறந்திருப்பான். ஆனால் யாராக இருந்தாலும் ஒரு பெண்ணுடைய வயிற்றுலேருந்து yoni வழியாக தான் பிறந்திருப்பாங்க. சமீப காலத்தில் ஆப்ரேஷனில் பிறந்துக்கிறாங்க. இது உலகத்தில் பொய்யே கிடையாது. யாராக இருந்தாலும் ஒரு பெண் வயிற்றுல இருந்தால் வந்து ஆகணும். அதனால தான் குலதெய்வம் தெரியாதவர்கள் காமாக்யா தேவியை வழிபாடு குலதெய்வமாக ஏற்றுக்கிட்டு பண்ணுவாங்க. ஏன்னா இது உண்மைதானே, எல்லாரோடைய பிறப்புங்கிறது உண்மை.
பலவித வேண்டுதல்களை நிறைவேற்றித் தரும் காமாக்யா என்கிற இந்த yoni தேவி பற்றி மற்றும் ஒரு ஆச்சரிய தகவல் கிடைக்கிறது. நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை நினைத்து இங்கு வந்து முறையிட்டால் நம்பிக்கை துரோகம் செய்தவர்களுக்கு பாடம் புகட்டும் வகையில் காமாக்யா தேவி செயல்படுத்தி காட்டும் என்று சொல்கிறார்கள். இதே போல இரவில் தூங்கும் போது சிறுநீர் கழிப்பது போன்ற பிரச்சனைகளை தீர்க்க இங்கு வந்து வழிபட்டால் நல்ல பலன் கிடைக்கும் என்று கூறுகிறார்கள்.
நிறைய பேர் தூக்கத்தில் யூரின் போகிற பழக்கம் உண்டு. வளர்ந்தும் கொஞ்சம் பெரிய பசங்களாகியும் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், பெண்கள்லாம் 20 வயசு 25 வயசு ஆகிலாம் இன்றைக்கும் தூக்கத்தில் போகிறவங்க இருக்காங்க. அதுக்கு என்ன மருத்துவத்தில் சில பேர் பார்த்தும் எனக்கு நடக்கலைன்னு சொல்கிறவங்க வந்து இங்கே வழிபாடு செய்துக்குவாங்க, வேண்டுதல் செஞ்சுக்குவாங்க. வேண்டுதல் செஞ்சால் அந்த தூக்கத்தில் யூரின் போகிற பழக்கம் வந்து இங்கே நின்று போகும். கயிறு கட்டிக்குவாங்க வந்து, அது வந்து நின்று போகும். ஏன் அப்படின்னா yoni தானே பிரதானம் எல்லாத்துக்கும். அதனால் அது ஒரு முக்கியமான வழிபாட்டில் ஒரு வழிபாடு.
இப்படி பல ஆச்சரியங்கள் நமக்கு அறிய கிடைக்கின்றன. இதே போன்ற மேலும் பல்வேறு ஆச்சரியங்களோடும் மர்மங்களோடும் அடுத்த நிகழ்ச்சியிலும் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.